மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் வக்ரம் பெறக்கூடிய காலகட்டங்களில் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றது என்பதை ஆழமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். 2024 october மாதம் 9ஆம் தேதி முதல் 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரையில் கிட்டத்தட்ட 119 நாட்கள் 4 மாத காலகட்டங்களில் காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ரிஷபம் ராசிக்குள் சுக்கிர பகவானின் வீட்டிற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குருபகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பார். இதன் காரணமாக உங்களுக்கு என்னென்ன மாறுதல்கள் முன்னேற்றங்கள் கிடைக்கிறது என்பதை அலசி ஆராய்வோம் வாருங்கள். மகரம் ராசி காலபுருஷ தத்துவத்தில் 10வது ராசியாக வருகிறது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிபதி உழைப்பிற்கு காரணமான சனி பகவான். உத்திராடம் நட்சத்திரம் 2 3 4 பாதங்களும் திருவோணம் நட்சத்திரம் 4 பாதங்களும் அவிட்டம் நட்சத்திரம் முதல் 2 பாதங்களும் இந்த மகரம் ராசிக்குள்ளடங்கும். மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உழைப்பாளிகள். இரக்க குணம் அதிகமுள்ளவர்கள் நீங்கள். உங்களுக்கு எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் அடுத்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டுமென்ற எண்ணத்தை நிறைந்து கொண்டவர்கள் மகரம் ராசிக்காரர்கள். பிறருக்கு வலிய சென்று உதவி செய்யக்கூடியவர்கள் மகரம் ராசிக்காரர்கள். உங்களுடைய சொந்த உழைப்பினாலேயே வெற்றி சிகரத்தின் உச்சியை தொடக்கூடியவர் யார் என்றால் மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள்தான். குரு தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும்போது குருவினுடைய சுழற்சி வேகத்தின் மாறுபாட்டினால் சில நேரங்களில் பின்னோக்கி செல்வதை போன்ற நிகழ்வை வக்ரமென்று கருதப்படுகிறது. உண்மையில் குரு பின்னோக்கி செல்வதில்லை. குருபகவானின் வக்ரகாலகட்டத்தில் குரு சூரியனுக்கு வெகு தூரத்தில் இருப்பார். எனவே குரு சூரியனுடைய ஈர்ப்பு விசையை விட்டு வெகு தூரத்தில் விலகி இருப்பார் என்பதால் குரு வக்ரகாலத்தில் தன்னுடைய சுயவேகத்தில் இயல்புக்கு மாறாக அதிவேகத்தில் சுற்றுவார். குரு தன்னிச்சையாக தன்னுடைய சுயவேகத்தில் சுற்றும்போது குருபகவானுக்கு பலம் கூடுதலாக இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் பூமி குருவிற்கு மிக அருகாமையில் வருவதால் குருவின் பலன்கள் நிறைந்து கிடைக்கும். அதாவது குருபகவான் அதிவிரைவில் அதிவேகத்துடன் பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அதிவேகத்துடன் பயணிப்பார். இந்த வக்ரகாலகட்டத்தில் குருபகவான் கூடுதல் சிறப்பு பலம் பெறுவார். ஏனெனில் சூரியனின் ஈர்ப்பு விசை கட்டுப்பாட்டை இழப்பார். சூரிய குடும்பத்தில் முழுமுதல் சுபகிரகமாக மிகப்பெரிய பெருங்கொண்ட சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக கருதப்படுவது குருபகவான்தான். நாம் வசிக்கின்ற இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடியவர் குருபகவான். எனவே குருபகவானை ஜீவகாரகன் என்று போற்றப்படுகிறது. குருபகவானிருக்குமிடம் பாழ் பார்த்த இடம் சிறப்பு என்று கூறுவார்கள். குருபார்வைக்கு பிரம்மாண்டமான சிறப்புகள் உள்ளது. குருபகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் பலம் பெறும். அந்த இடம் புனித தன்மை பெறும். குருபகவான் ஆன்மீககாரகன், பேரின்பக்காரகன். நேர்மை, நீதி இவற்றையெல்லாம் பின்பற்றக்கூடியவர்கள் குருபகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் குருபகவான் வக்ரநிலையில் சுமார் 4 மாதங்கள் சஞ்சரிக்கவுள்ளார்.
கடந்த 2024 மே மாதம் 1ஆம் தேதி குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திற்குள் நுழைந்து வருகின்ற 2025 மே மாதம் வரை ராசிக்கு 5இல் சஞ்சரிப்பார். இந்த இடைப்பட்ட காலங்களில் 2024 october மாதம் 9ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 4 மாதங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 5இல் குருபகவான் வக்ரநிலையில் சஞ்சரிப்பார். குருபகவானின் வக்ரகாலகட்டங்களில் குருவின் காரகத்துவங்களில் உங்களுக்கு ஈர்ப்பு அதிகரிக்கும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான தைரியஸ்தானத்திற்கும் 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குருபகவான். தைரியாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானம், புத்திஸ்தானம். எனவே இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடம் பலம் பெறுகிறது. இந்த இடத்தின் காரகத்துவ வழியில் உங்களுக்கு ஈர்ப்பு அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவானும் வக்ரநிலையிலிருப்பது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கிறது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிநாதன் சனி வக்ரமாகிருக்கின்ற போது உங்களுடைய உடல் பலம், மன பலம், ஆரோக்கிய பலம் அதிகரித்து உடல் ரீதியாக மனரீதியாக இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இந்த காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சனி பகவான் வக்ரநிலையில் பாதசனியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற போது சனி வக்ரநிலையில் சுபபலம் பெறுவதால் பாதசனியின் தாக்கங்கள் குறைந்துவிடும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் october மாதம் 9ஆம் தேதியிலிருந்து ராசிக்கு 5ஆம் இடத்தில் வக்ரநிலையில் சஞ்சரிக்கிறார். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் அதிபதி என்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தும் ஜெயமாகும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், திட்டங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் முயற்சிகளை கைவிடக்கூடாது என்ற எண்ண ஓட்டங்களை அதிகரிக்கும். வேலையாட்களை வைத்து வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். புதிய வேலையாட்கள் அமைவார்கள். வேலையாட்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் தங்கம், வெள்ளி உள்ளிட்ட மேலும் பல ஆபரண விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். தகவல் தொடர்பு சார்ந்த விஷயங்களில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். முக்கியமாக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. மகரம் ராசிக்காரர்களாகிய குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு இளைய சகோதரர் இல்லையென்றால் இளைய சகோதரர் உருவாகக்கூடிய யோகங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான வெற்றிக்கே உரித்தான இடம் பலம் பெறுவதால் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் வெற்றியை நிறைந்து காண முடியும்.
எதிலும் அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் ராசிக்கு 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். இந்த குரு வக்ரநிலையிலிருப்பதால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கின்ற பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரித்து மகிழ்ச்சி அதிகரிக்கும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வெளிநாடு செல்வதிலிருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் விலகும். வெளிநாட்டு விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுக்கு நீண்டகாலமாக இருந்து கொண்டிருக்கின்ற சொத்து வகையிலான பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். குருபகவான் வக்ரநிலையிலிருப்பதால் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம் பலம் பெறுவதால் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை பிரச்சனைகள் அனைத்தும் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு உங்களுக்கு சாதகமாக அமையும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் குருபகவான் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் 5ஆம் இடம் பலம் பெறுகிறது. 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம். எனவே உங்களுடைய குழந்தைகளுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். வெகுகாலங்களாக திருமணமாகி குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் மகரம் ராசி மகரம் லக்னம் தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் புத்திரகாரகரான குருபகவான் 5ஆம் இடமான புத்திரஸ்தானத்தில் வக்ரநிலையில் கூடுதல் சிறப்பு பலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் ராசிக்கு 2, 5, 7, 9, 11 போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுப்பார். இவ்வாறான இடங்களில் ஒரு இடமான 5ஆம் இடத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறப்பான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் ராகு பகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதும் சிறப்பு. எனவே மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டங்களில் அந்நிய மதத்தவர்களால் அந்நிய இனத்தவர்களால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். பணம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் இருக்கும். சொந்த ஊரை விட்டு வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் சென்று பிழைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் அமோகமாக இருக்கும். உங்களின் குழந்தைகள் வழியில் முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய குழந்தைகளுக்கு தடைப்பட்டுக் கொண்டிருந்த சுபவிசேஷங்கள் இனிதாக நடந்தேறும். இந்த மாதிரியான பல்வேறு வகையான அதிர்ஷ்டகரமான பலன்களை இந்த குரு வக்கரநிலை காலகட்டத்தில் நீங்கள் பார்க்க முடியும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்களின் மூலமாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றியோகங்கள் உங்களை தேடி வரும். நீங்கள் போடக்கூடிய திட்டங்கள் பலிதமாகும். உங்களுடைய எண்ணங்கள் கனவுகள் கற்பனைகள் ஆசைகள் அபிலாசைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த எல்லாவிதமான விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றிகரமாக நடந்தேறும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் புத்திஸ்தானம் புத்திரஸ்தானத்திற்குள் குருபகவான் வக்ரநிலையில் சஞ்சரிப்பது பல்வேறு விதங்களில் அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும்.
பூர்வீக சொத்துக்களில் தீர்வு கிடைக்கும். குழந்தைகள் வழியில் திடீர் சுபச்செலவுகள் வருவதற்கான யோகங்களும் உண்டு. ஏனெனில் விரயத்துக்குடைய குரு ராசிக்கு 5ஆம் இடத்தில் வக்ரநிலையில் இருப்பதால் சுபகாரியங்கள் இனிதாக நடந்தேறும். உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால முன்னேற்றத்திற்காக நல்லபல அதிர்ஷ்டங்களுடன் நல்ல அடித்தளமிடக்கூடிய யோகங்கள் உண்டு. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். ஒரு சிலருக்கு உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலை கிடைக்கும். இவ்வாறாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடந்தேறும். சொந்தமாக வியாபாரமோ தொழிலோ செய்யக்கூடியவர்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இவ்வாறான விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளால் உங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனியும் வக்ரநிலையில் இருக்கிறார். ராசிக்கு 5ஆம் இடத்தில் குருவும் வக்ரநிலையில் இருக்கிறார். 3ஆம் இடத்தில் ராகு வக்ரநிலையில் இருக்கிறார். 9ஆம் இடத்தில் கேது வக்ரநிலையில் இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் வருடகிரகங்கள் அனைத்துமே வக்ரநிலையில் இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கும். குருபகவானுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்திற்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ராகு வக்ரகதியில் குருவீட்டில் இருக்கிறார். இது மிகச்சிறப்பான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் பரிபூரணமாக இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். திட்டங்கள் பலிதமாகும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுக்கு தற்போது கோச்சாரம் சிறப்பாக உள்ளது. ஏனெனில் குருபகவானும் ராகு பகவானும் சாதகமாக பயணிக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் 4 வருடகிரகங்கள் வக்ரநிலை பெற்றிருப்பதும் சிறப்பு. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலம்.